வணக்கம். பீகார்ல நடக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தில் கலந்து கொள்வதற்காக இன்று பீகார் சென்றுள்ளார் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். ஸ்டாலின் அவர்களுடைய பீகார் பயணம் அப்படின்றது ஒரு புறம் பெரும் சர்ச்சையையும் கிளப்பியிருக்கு. இது தொடர்பான கூடுதல் தகவல்களுடன் நம்முடன் இணைந்திருக்கிறார் Tamil Janam டிஜிட்டல் பிரிவின் தலைவர் திரு ஆனந்த் அவர்கள். அவரோடு தொடர்ந்து பேசுவதற்கு முன்னாடி Tamil Janam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம் ஆனந்த். திரு ஸ்டாலின் அவர்களுடைய பயணம் எந்த மாதிரியான ஒரு சர்ச்சையை கிளப்பியிருக்கு?
ஸ்டாலின் அவர்களுடைய பயணம் வந்து சர்ச்சையெல்லாம் கிளப்பல, சில கேள்விகளை எழுப்பியிருக்கு. யாரை ஏமாத்துறதுக்கு நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பீகார் கிளம்பி போயிருக்காரு? பீகாரி மக்களை ஏமாற்றுவதற்காகவா அல்லது தமிழக மக்களை ஏமாற்றுவதற்காகவா? ஏன் இந்த திமுகவினுடைய வரலாறு என்ன? முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் வாயிலிருந்து வந்த வார்த்தைகள் என்ன? பீகாரி மக்கள் தமிழக மக்களுடைய வேலை வாய்ப்புகளை பறிக்கிறாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். அது மட்டும் கிடையாது, பீகாரி மக்கள் தமிழகத்திற்கு வந்து அவர்கள் பாஜகவினுடைய வாக்கு வங்கியாக மாறுகிறார்கள். அதனால் பீகாரி மக்களை நம்ம இங்கே ஒருபோதும் அனுமதிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு பாணியில் அவர் பேசின காணொலியை தற்பொழுது தமிழக பாஜகவினுடைய முன்னாள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் அவருடைய சமூக வலைதளத்தில் வெளியிட்டிருக்கார். எப்படி எப்படிப்பட்ட வார்த்தைகள்னு பாருங்களேன். நம்மளுடைய வேலையெல்லாம் பறிக்கிறாங்க, அவங்க பாஜகவுடைய வாக்கு வங்கியாக இருக்காங்க அப்படின்னு ஒரு மறைமுகமாக பீகாரி மக்கள் மீது ஒரு வன்முறையை தூண்டும் விதமாக முதலமைச்சர் பேசியிருக்கார் அப்படிங்கிறது நம்ம இதுலேருந்து புரிஞ்சிக்க முடியுது. முதலமைச்சர் மட்டும்தான் பேசியிருக்காரா? அந்த கட்சியினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைச்சர்கள் எப்படி பேசியிருக்காங்க? அதில் டிஆர்பி ராஜா என்ன பேசியிருக்காரு? வடக்கன் அப்படின்னு அது ஒரு டெரகேட்டரியான வார்த்தை கிடையாது. வடக்கன் அப்படின்னு சொன்னால் வடக்கே வாழக்கூடியவர்கள். கன்னியாகுமரிக்காரனுக்கு சென்னை வந்து வடக்கன், என்ன மதுரைக்காரனுக்கு சென்னை வடக்கன், சென்னைக்காரனுக்கு திருப்பதி வடக்கன், இப்படி பார்த்தா வடக்கன் போயிட்டே இருக்கும். ஸோ அதனால் வடக்கன் அப்படிங்கிறது ஒரு கெட்ட வார்த்தை கிடையாது. ஆனால் தமிழகத்தில் எப்படி பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, ஹிந்தி பேசக்கூடிய வட மாநிலத்திலிருந்து இங்கே பாவம் பிழைக்கிறதுக்காக எப்படி தமிழர்கள் நம்ம வந்து மற்ற மற்ற மாநிலத்துக்கு ப பொழைப்பை தேடி போய் அங்கே ஒரு பொழைப்பை ஏற்படுத்தி அங்கே நம்ம நம்ம சந்தோஷமாக வாழ்ந்துகிட்டு இருக்கோமோ அந்த மாதிரி ஒரு நல்ல வாழ்க்கை நமக்கும் கிடைக்கணும்னா அவங்க இந்த பக்கம் வராங்க. அப்படி இருக்கக்கூடியவங்களை ஒரு டெரகேட்டரி ஒரு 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 கேவலமான ஒரு வார்த்தையாக அதை மாற்றி வடக்கன் அப்படின்னு யார் பயன்படுத்துகிறா? அமைச்சர், தமிழகத்தினுடைய அமைச்சர் பயன்படுத்துகிறாரு. என்ன பயன்படுத்துகிறாரு? அவர்களுக்கு ஒரு ஒரு கொஞ்சம் கூட லிட்ரஸி கிடையாது, படிப்பறிவு கிடையாது. Vadakkans don't don't have don't have sense to drive, வண்டி ஓட்ட கூட அவனுங்களுக்கு தெரியாது. இப்படியெல்லாம் வந்து ஒரு வார்த்தையை வந்து அமைச்சர் பயன்படுத்தி இருக்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, ரொம்ப அவமானமாக இருக்குது. தமிழகத்தினுடைய ஒரு அமைச்சர் வந்து நம்ம நாட்டு இன்னொரு பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை இப்படி பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி, நாளைக்கு கன்னியாகுமரியில் இருக்க ஒரு எம்எல்ஏ சென்னையிலையோ விழுப்புரத்துலையோ கடலூர்லேயோ இருக்கணும் பார்த்து வடக்கன்லாம் கன்னியாகுமரி பக்கம் வரக்கூடாதுன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தான் இது இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் நம்மளுடைய எம்பி திமுகவினுடைய எம்பி தயாநிதி மாறன் அவர்கள், அவருக்கு தமிழே ஒழுங்காக பேச வராது. ஆனால் அவர் தமிழுக்காக பயங்கரமாக ப்ரீச் பண்ணுவார். தமிழ் தமிழ்னுவார். தமிழ் அப்படிங்கிறதே அவரால் உச்சரிக்க முடியாது. தமிழ் தமிழ் அப்படின்னு தான் அவர் உச்சரிப்பார். அப்படி இருக்கிறவர் தமிழை பற்றி ரொம்ப பெருமையாக பேசுவார், தமிழை வந்து ரொம்ப இது பண்ணுவார். அது அவர் என்ன சொல்கிறாரு, பீகாருக்கான கக்கூஸ் கழுவுறதுக்கு தமிழகத்துக்கு வரான், கக்கூஸ் கழுவுறதுக்கு தமிழ்நாட்டுக்கு வரான் அப்படின்னு வரான். ஸோ இந்த மாதிரி வார்த்தைகள் உரிமையில் பேசக்கூடிய விஷயங்கள். ஒரு எம்பி, அவருக்கு நல்லா ஹிந்தி தெரியும், ஆனால் வெளிப்படையாக பேச மாட்டார். அவர் வந்து பார்லிமெண்ட்டுக்கெலாம் போனால் ஹிந்தி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய நிறையா எனக்கு தெரிஞ்ச பாஜகவினுடைய மற்ற சமாஜ்வாடி மற்ற கட்சியில் இருக்கக்கூடிய எம்பிக்கள்லாம் எனக்கு என்கிட்ட பேசும்போது சொல்லியிருக்காங்க, தமிழகத்திலேருந்து வரக்கூடிய தொண்ணூறு சதவீத திமுக எம்பிக்களுக்கு ஹிந்தி நல்லா தெரியும், அதில் கனிமொழி அவர்கள்லாம் நல்லாவே ஹிந்தி பேசுவாங்க அப்படின்னு சில நியூஸ்லாம் நம்ம பார்க்குறோம். ஸோ இவங்களுக்கு ஹிந்தி தெரியும், தமிழ் ஒழுங்காக பேச தெரியாது, ஹிந்தி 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 தெரியும். ஆனால் இங்கே வந்து ஹிந்தி படிக்கக்கூடாது, ஹிந்தி படித்தா யூஸ் கிடையாது, ஹிந்தி படிக்கிற பீகார் பீகாரியெல்லாம் இங்கே கக்கூஸ் தான் கழுவுறாங்க அப்படின்னு உரிமையில் பேசுகிறது. அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மிக மூத்த தலைவர் ஒருத்தர் டி கே எஸ் இளங்கோவன், அவர் என்ன வார்த்தை பயன்படுத்துகிறாரு, ஹிந்தி படிக்கிற ஹிந்தி படித்தா நீ சூத்ரன் ஆயிடுவ அப்படின்னு சொல்லி. முதல் விஷயம், சூத்ரன் அப்படிங்கிறதுல என்ன தவறு இருக்குது அப்படிங்கிறது தான். நான்கு வர்ணங்கள் இருக்குது, நான்கு வர்ணத்தில் ஒரு வர்ணம் சூத்ரன் அப்படிங்கிறது, அதில் எந்த தவறுமே கிடையாது. சூத்ரனாக இருக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது. அதை வந்து இன்னும் சொல்லப்போனால் அந்த சதுர் வர்ணங்களை உருவாக்கிய கிருஷ்ணரே அது வந்து குணத்தின் அடிப்படையில் தான் அது அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ஸோ வந்து எந்த ஒரு மனிதன் அவன் செய்யக்கூடிய காரியங்கள் எப்படி ஒரு ஆஃபீஸில் வந்து ஒரு லாஜிஸ்டிக் டிபார்ட்மெண்ட் இருக்கும், ஒரு ட்ரை ஒரு டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் இருக்கும், ஒரு எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட் இருக்கும், அந்த மாதிரி வாழ்க்கையில் சொல்ல பல டிபார்ட்மெண்ட் தேவைப்படுது, அது மாதிரி ஒன்று. ஸோ ஆனால் அந்த வார்த்தையுமே கேவலமாக மாற்றி ஹிந்தி படித்தா பீகாரிக்காரன்லாம் சூத்ரன் அப்படின்னா அவருடைய மனசில் எப்படி இருக்குன்னா கீழ் ஜாதி, யார் ஜாதி இல்லைன்னு சொல்கிறாங்களோ, யார் ஜாதி ஜாதி இல்லைன்னு அவங்க கட்சியினுடைய கொள்கைன்னு சொல்கிறாங்களோ அவங்க பாருங்க ஜ கீழ் ஜாதி அப்படிங்கிறதுக்கு ஒரு வார்த்தையை, சூத்ரன்னு இருக்கக்கூடிய ஒரு வார்த்தையை அதை மாற்றி அது கீழ் ஜாதின்னு மாற்றி மக்களை ஏமாற்றி மண்டையை குழப்பி அரசியலுக்காக பயன்படுத்துறது. அது மட்டுமா, இதே டிஆர்பி ராஜா தமிழகத்தினுடைய அமைச்சர் வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய, அதுவும் குறிப்பாக யூபி பீகாரில் இருக்கக்கூடியவர்களை ரேபிஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் ரேபிஸ்ட்டுங்கிற வார்த்தை பயன்படுத்தியிருக்காரு. அவருடைய ட்வீட்டெல்லாம் இருக்குது. எல்லாமே அண்ணாமலை அவர்கள் தற்பொழுது அவருடைய சமூக வலைதளத்தில் போட்ட காணொலியை பார்த்து நான் பேசுகிறேன். ஸோ இவ்வளவு டெரகேட்டரியாக சில அமைச்சர்களும் முதலமைச்சர்களும் பீகாரிகளையும் வட இந்திய இந்தியர்களையும் அவமானமாக பேசி, இதில் கே என் நேரு பொன்முடியெல்லாம் விட்டுறாதீங்க, இவங்கெல்லாம் வந்து இன்னும் ரொம்ப மோசமாக பேசியிருக்காங்க. ஸோ இப்படி வரலாறு கொண்ட திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஒரு அரசியல்வாதி, தமிழகத்தினுடைய முதல்வர் பீகார் கிளம்பி போயிருக்கார் அப்படின்னா யாரை ஏமாத்த?
தமிழர்களை ஏமாத்தவா? ஏன்னா இத்தனை நாள் பீகார் ம பீகாரி மக்கள் மீது நீங்கள் த தமிழகத்தில் தமிழர்களுக்கு ஒரு வெறுப்பை உரு உருவாக்குறீங்க. ஆனால் இப்போ பீகாருக்கு போய் போராட்டம் பண்ண போகிறீங்க. அப்போது தமிழக மக்களை மக்கள் மனசில் பீகாரிகள் மீது ஏற்படுத்திய கோபமும் வெறுப்பும் பொய்யா? இல்லை பீகாரியை பற்றி இவ்வளோ அசிங்கமாக பேசி தப்பாக பேசி இப்போ பீகாருக்கு போயிருக்கீங்களே, அப்போ பீகாரி மக்கள் வந்து நல்லவங்க, நீங்கள் வந்து பீகாரி மக்களுக்கு துரோகம் பண்ணியிருக்கீங்களா? இப்போ யாருக்கு துரோகம் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத முதலமைச்சர் சொல்லணும்.
வட இந்திய மக்கள் குறித்து திரு ஸ்டாலின் அவர்கள் சொன்ன கருத்துக்களை நீங்க பகிர்ந்தீங்க. இந்த சூழ்நிலையில அவர் வடநாட்டுக்கு போயிருக்காரு, பீகார் மாதிரியான ஒரு மாநிலத்துக்கு போயிருக்காரு. இப்ப அந்த மக்கள் நான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை எப்படி பார்க்க போறாங்க?
பீகாரி மக்களுக்கு ஸ்டாலின் அவர்களை கும்மிடி பூண்டி தாண்டி போய் யார் நீங்கள் இவரை பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கேட்டாலே மக்கள் வந்து இவர் எவரு அப்படின்னு தெலுங்கில் கேட்பாங்க, நாக்கு தெலுசே அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பக்கம் கன்னடா போனி கர்நாடகா போனீங்கனாலும் அவரை தெரியாது. நீங்கள் ஹிந்தி பெல்ட்டுக்கெலாம் போனீங்கன்னா சுத்தம் ஏ கோன் ஹே அப்படின்னு கேட்பாங்க. ஸோ மக்களுக்கு யாருன்னு தெரிஞ்சாதானே முதல்ல வரவேற்கிறது. பீகாரி மக்களுக்கு ராகுல் காந்தியே புதுசாக இருக்குது, புதுசாக யாரோ வந்திருக்காங்க, இவர் எங்கேயோ பார்த்துருக்கேனே, இதுக்கு முன்னாடி இவர் மாதிரியே ஒருத்தர் ஜுப்பா போட்டு வந்துட்டு இருந்தார், இப்போ வந்து யாரோ ஒருத்தர் டிஷர்ட் போட்டு வந்திருக்காரு, ரெண்டு பேரும் ஒரே ஆளா இல்லை ரெண்டு பேரும் வேறையா அப்படிங்கிறது மக்களுக்கே குழப்பமாக இருக்குது. அங்கே தேர்தல் சந்திக்கக்கூடிய பிரசாந்த் கிஷோர் அவர்கள் நேற்று என்ன சொல்லியிருக்காருன்னா, ராகுல் காந்தி வந்து ஆர்ஜேடி கட்சி மேலே தொங்கி ஹேங்கரில் தொங்கிட்டு இருக்கிற ஒரு துணி மாதிரி, அங்கே அந்த ஹேங்கர் அப்படிங்கிறது ஆர்ஜேடி கட்சி. ஸோ அந்த கட்சி இல்லைன்னா எப்படி தமிழ்நாட்டில் திமுக இல்லைன்னா காங்கிரஸ் அப்படிங்கிறது ஒரு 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 பத்து பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத ஒரு கட்சியோ, பீகார்லேயே அதே மாதிரி தான். உத்தரப்பிரதேசில் சமாஜ்வாடி இல்லைன்னா காங்கிரஸ் கிடையாது, பீகாரில் வந்து ஆர்ஜேடி இல்லைன்னா காங்கிரஸ் கிடையாது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ராகுல் காந்தியே யாருன்னு தெரியாதவங்களுக்கு மு க ஸ்டாலின்னா யார் என்னன்னு தெரிய போகுது. யாரோ வந்திருக்காங்க, என்னமோ ஒரு ஃபேஷன் ஷோ பரேடு மாதிரி போயிட்டு இருக்காங்க, போயிட்டு கிளம்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி. இதனால் பி மு க ஸ்டாலின் அவர்கள் பீகாரில் போய் ராகுல் காந்தியினுடைய இந்த ஒரு ஒரு ஆளை பணம் கொடுத்து ஆளை சேர்த்து ஒரு யாத்திரா மாதிரி போயிட்டுருக்காங்க. ஒரே ஆள் தான், எல்லா வீடியோவும் பார்த்தா ஒரே மூஞ்சி தான் தெரியுது. ஸோ ஒரு ஒரு பத்து இருபது நாளைக்கு மொத்தமாக கான்ட்ராக்ட் போட்டு கூப்பிட்டு வந்துட்டாங்க போல இருக்குது. அதில் புதுசாக சில முகங்கள் தெரியணுமே அப்படிங்கிறதுக்காக அப்பப்போ தமிழ்நாட்டிலேருந்து மு க ஸ்டாலினும் அதே மாதிரி கர்நாடகாலேருந்து டி கே சிவகுமாரும் மற்ற மற்ற எந்தெந்த ஸ்டேட்லலாம் காங்கிரஸுக்கு ஒரு நாலு பேர் இருக்காங்களோ அவங்களெல்லாம் கூப்பிட்டு இந்த பாருங்கள், நாங்கள் கான்ட்ராக்டுக்கெலாம் கூப்பிட்டு வரல, டெய்லி வேறு வேறு மூஞ்சி பாருங்கள் அப்படின்னு சொல்லி காட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி தான் அதை நம்ம எடுத்துக்கணும்.
திரு இப்போ அண்ணாமலை அவர்கள் போட்டிருக்கிற இந்த பதிவு வைரலாக பரவி வரும் சூழ்நிலையில இது வட இந்தியாவில் திமுகவுக்கு ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தும், அதன் ஊடாக காங்கிரசிற்கும் அது வந்து ஒரு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா?
வட இந்தியாவில் திமுகவுக்கு அவப்பேர் ஏற்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா திமுக வந்து வட இந்தியாவில் போய் எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு அவங்க வந்து பிஆர்எஸ் டிஆர்எஸ் ஆன மாதிரி, டிஆர்எஸ் வந்து பிஆர்எஸ் ஆன மாதிரிலாம் ஆக போகிறது கிடையாது. டிஎம்கே திராவிட முன்னேற்ற கழகமாக தான் இருக்க போகுது. அதனால் இது திமுகவுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. திமுகவுக்கு தமிழகத்தில் பிரச்சனை ஏற்படுத்தும். இப்போ நான் சொல்கிறேன்ல, பொய் சொல்லியிருக்கீங்க, மாட்டிக்கிட்டீங்கல்ல, பீகாரியை பற்றி அவ்வளோ வெறுப்பு உருவாக்கிட்டு இப்போ பீகாருக்கு போயிருக்கீங்க. ஸோ தமிழக வாக்காளர்கள் மத்தியில் திமுகவுக்கு ஒரு அவ அவநம்பிக்கையை அவ பேரையும் ஏற்படுத்துங்கிறதுல நிச்சயம். அண்ணாமலை அவர்கள் போட்ட வீடியோவில் கீழே ஹிந்தி சப்டைட்டில் போட்டிருக்கு. இப்போ பீகாரிக்காரனு ஹிந்தி தெரியும்ல, ஹிந்தி படிப்பாங்கல்ல. அப்போது இந்த மாதிரி ஒரு ஆளை கூட்டிகிட்டு வந்து, இந்த மாதிரி ஒரு கேண்டிடேட்டை கூட்டிகிட்டு வந்து உங்கள் யாத்திராவில் போயிருக்கீங்களே ராகுல் காந்தி கூட வந்து தேஜஸ்வி யாதவ் வேற இருக்கார். ஸோ எங்களை இவ்வளவு கக்கூஸ் கழுவுறவங்க, கக்கூஸ் கழுவுறதில் என்ன தப்பு இருக்குது? பாத்ரூம் கழுவுறவங்களும் ஒரு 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 கௌரவமான பணி தான். ஆனால் இவங்க எல்லாத்துக்குமே ஒரு கிண்டல் பண்ணுறதுக்காக பயன்படுத்துகிறாங்க. அப்போ அவங்க மனசில் பாத்ரூம் கழுவுறதுன்னா அவ்வளோ கேவலம் இல்லையா? யார் வந்து சமத்துவம் பேசுகிறாங்களோ, சமத்துவம்னா என்ன? கக்கூஸ் கழுவுறவங்க கக்கூஸ் கழுவிட்டு வந்து கை கழுவிட்டா நமக்கு ஷேக்கன் கொடுக்கலாம், நம்ம அவனை கட்டி பிடிக்கலாம், இதுதானே சமத்துவம். அந்த வேலையுமே நீங்கள் கேவலமாக எண்ணி பீகார்காரன் அதுக்கு தான் லாய்க்குன்னு சொல்லும்போது அப்போ நீங்கள் பீகார்காரனையும் அவமான அவமானப்படுத்துறீங்க. ஆல்ரெடி தமிழகத்தில் சென்னையில் நம்ம பார்க்குறோம் துப்புரவு தொழிலாளர்களை எவ்வளோ கேவலமாக இந்த அரசு நடத்துது அப்படின்னு சொல்லி. ஏன் நடத்துது? அவங்க மனசில் கக்கூஸ் கழுவுறதுல தப்புன்னு இருக்குது. தேஜஸ்வி யாதவுக்கு இது மிகப்பெரிய ஒரு கெட்ட பேர் ஏற்படுத்தும். இதை பிரசாந்த் கிஷோரும் சரி, பாஜகவும் சரி, அங்கே வந்து அந்த கட்சிக்கு எதிராக மிக துல்லியமாக பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி தமிழகத்திலையும் திமுகவுக்கு இது ஒரு மிகப்பெரிய கெட்ட பேர் ஏற்படுத்தும்.
தகவல்களை ரொம்பவே தெளிவாக பகிர்ந்தமைக்கு நன்றி ஆனந்த்.
நன்றி அபினவ், ஜெய்ஹிந்த்.
நேயர்களே, இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Janam சேனலுடன் இணைந்திருங்கள்.